அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடுன்னு இல்லாமல் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தற்போது நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்காரு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பரமக்குடியில சமூக போராளியான இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கலந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு விஷயம் சீமான நம்பர் 1 ட்ரெண்டிங்கு கொண்டு போகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பரமக்குடியில சீமானுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்கு அப்படின்றது சீமானுக்கே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயமாக மாறி இருக்கு அப்படின்றது தான் கள நிலவரமாக இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து சீமானே தன்னுடைய நிர்வாகிகள் இடத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு இடத்துக்கு நான் வராம போயிருந்தா ஒரு பெரிய வாய்ப்பை இழந்திருப்பேன் அப்படின்னும், பரமக்குடியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்காங்களா அப்படின்னு சீமான் தற்போது ரொம்பவே சந்தோஷத்துல இருந்து வந்துட்டு இருக்காரு. பரமக்குடியில சீமான் உள்ள நுழைஞ்சதுமே அங்கிருந்த அனைத்து மக்களுமே பார்த்தீங்கன்னா சீமானை சுற்றி வளைத்ததும், அதற்கு பிறகு சீமான் இடத்துல முதல்வர் ஆகியே தீரணும் அப்படின்னு சீமானை ஊக்குவிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே மெய்சில் இருக்கிற வகையில தான் இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தினால தமிழ்நாட்டு அளவில் சீமான் தற்போது ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு எல்லாத்துலயுமே நம்பர் 1 ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சீமானுக்கு இந்த இடத்துல காத்திருந்த ஒரு இன்ப அதிர்ச்சியே என்ன அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல சீமானுக்கு எப்படி இந்த அளவுக்கு ஆதரவு பெருகி இருக்கு அப்படின்றது தான். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்குமே சீமான் மேல ஏகப்பட்ட அவதூறுல பரப்பிட்டு இருந்த இந்த நபர்கள் தற்போது சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆரவாரம் செலுத்தி இருந்ததும், சீமானை வழி அனுப்பி வைக்கிற வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சீமானுக்கு எல்லா வகையிலுமே மரியாதை அளிக்கிற வகையில தான் இவங்க நடத்தியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சியுடைய நிர்வாகிகளுக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சமூகம் மட்டும்தான் பாத்தீங்கன்னா சீமானுடைய கட்சியில ஒரு பெரிய ஆதிக்கம் செலுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்களும் தற்போது தங்களுடைய முழு ஒத்துழைப்புமே சீமானுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா வரப்போற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தையே சந்திக்க போறோம் அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்தாக இருக்கு. இதனை அடுத்து இந்த உற்சாகத்திலே சீமான் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு ஒரு தகவல் விட்டிருக்காரு. இந்த முறை எந்தெந்த மாவட்டங்களில் சீமான் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த ஒரு தகவல் குறித்த எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.